Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு Maha Shivaratri ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தில் நடக்கிற இதுக்கு தான் போக போகிறோம். நைட்டு ஃபுல்லாக கண்முழிச்சுன்னு போகிறோம். வாங்க, என் கூட பயணம் பண்ணுறதுக்கு தெரிய தயாராக வாங்க போகலாம். காயநல்லூரில் ஆரம்பித்து Karnampattu, thiruvalam, virinjipuram த்தில் போய் முடி போகுது. என் கூட பயணம் பண்ணுறதுக்கு தயார், வாங்க. இரு சிவனை போயிட்டு தரிசனம் பண்ணலாம் ஒரு வேளை. இப்போது Karnampattu இல் இருக்கிற கைலாசநாதர் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லா கோயிலையும் கூட்டம் சுற்றின்னு தான் இருக்காங்க மக்கள். கிரிவலம் நூற்றி எட்டு கிரிவலம் வந்துன்னு தான் இருக்காங்க. நம்மளும் இறைவனை மட்டும் பார்த்துட்டு அடுத்தடுத்த கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க, பயணத்தை மேற்கொள்ளலாமா? ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. சிவராத்திரி, மகா சிவராத்திரிக்கு நம்ம கண் முழிச்சிருந்து கோவில் தரிசனம் பண்ண போகிறோம். நிறைய கோயில் பார்க்கலாம், ஆனால் சில கோயில்களில் பிரதானமாக பார்க்கறது விசேஷம் இல்லை. அதனால் பாடல் பெற்ற தலமாகவே பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து பார்த்துன்னுக்குறோம். இங்கே வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா நந்தி தேவர் இருக்கார். ஸோ அபிஷேகம் ஆராதனையோட பிரமாதமாக காட்சி அழைச்சின்னுக்கிறாரு. ஓகே, இங்கே பாருங்கள், உற்சவர் உற்சவர் தயாராக இருக்கார். Karnampattu கோவிலை பார்த்து முடிச்சாச்சு சாமியை. அடுத்தது உள்ளே போய் சாமி மூலவர் நம்ம எடுக்க மாட்டோம்ல, அதனால் உள்ளே போய் மூலவரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்த கோவிலுக்கு தயாராக ரெடியாக கிளம்பி போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். சு சீக்கிரம் சுற்றி முடிச்சுட்டு இந்த கோயில் நம்ம கைலாசநாதர் கோயிலுக்கு கூட்டம் கம்மி தான். அழகாக தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்து வந்து thiruvalam கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க, என் கூட போய் சாமியை தரிசனம் பண்ணலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓகே, அப்படியே பயணம் பண்ணிக்கிட்டு thiruvalam விஸ்வநாதர் கோவிலுக்கு வந்தாச்சு. இங்கேயும் கூட்டம் செம கூட்டங்க. பெரிய கோயிலாக இருந்தாலும் செம கூட்டம். பார்த்தீங்களா, வெளியே வரைக்கும் கடை வீதியோடு இருக்கிற கோயில் இது, இதுவும் கூட. ஸோ கடை வீதியெல்லாம் இருந்துச்சு. அடுத்து நம்ம virinjipuram த்தில் இருக்கிற கடை வீதியில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி கொடுத்துக்கினே இருக்காங்க, அன்னதானம் போட்டுக்கினே இருக்காங்க. அன்னதானம் வரவங்க அத்தனை பேருக்கும் ச கேட்குறவங்களுக்கு அன்னதானம் வாரி வாங்கின்னு தாங்கிறாங்க. ஓகே, அப்படியே உள்ள சாமி பார்க்கறதுக்கு போனால் கூட்டம் பெருசாக இருந்துச்சு. அப்படியே அபிஷேகம் நடந்துச்சு. எப்படியோ சாமியை பார்த்து தரிசனம் வாங்கியாச்சு, ஷார்ட்கட்டாக போயிட்டு. ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், மின் விளக்குலாம் சூப்பராக இருக்குல்ல. உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கலாம், ஆனால் அவனுக்கு இதே போதும்னு நினைக்கிறேன். வில்வநாதீஸ்வரர் அருள்மிகு thiruvalam thiruvalam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கோவில் இந்த கோவில் தாங்க. கிரி ஒரு சுற்று மூணு சுற்று வந்தாச்சு. வந்துட்டு கொடிக்கம்பமும் நந்தி தேவரும் பார்த்துட்டு அடுத்து இந்த உற்சவர் மூர்த்தியை போய் பார்க்கறதுக்கு போகலாம். உள்ள மூலவரை பார்த்தாச்சு. ஓகே, எல்லாரும் எவ்வளோ பேர் வந்துக்கிட்டே இருக்காங்களா இன்னும் கிரிவலம். டைம் என்னாச்சு தெரியுமா? ஒரு மணி ரேஞ்சில் இருக்குது. ஒன்று ரெண்டு ஸோ அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் இருக்க சொல்லவே இவ்வளோ கூட்டம் சுற்றின்னு தான் இருக்காங்க இன்னும். ஓம் நம சிவாய. இவ்வளோ அழகாக இருக்கார்ல நந்தி தேவரை. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓகே, அப்படியே ஒரு சின்ன செல்ஃபி எடுத்துக்கின்னு தம்பிக்கூட அப்படியே கிரிவலத்தை முடிச்சுக்கிட்டு இப்போ உற்சவரை போய் பார்க்க போகலாம். இது வந்து சின்னதாக இருக்கிற உற்சவர், அதாவது கோயில் முன்னாடி இருக்கிற அவர் நந்தி தேவர் மேலே இருக்கிற ஒரு அருமையான ஒரு உற்சவர். சூப்பராக இருக்கிறார்ல, குட்டியாக இருந்தாலும் ரொம்ப சின்ன உற்சவர் இங்கே. அடுத்து வந்து பெரிய உற்சவர் போய் பார்க்கலாம். இவரும் முக்கியமான ஆள். இங்கே பார்த்தீங்களா, செம்மையாக இருக்காங்களா, அழகாக எப்பவுமே சிவனாவே அழகாக தான் இருப்பார். ஓகே, கிட்டத்தட்ட முடிச்சாச்சு. ஒரு மணி அளவில் முடிச்சுட்டு virinjipuram இந்த எண்டுலேருந்து அந்த எண்டுக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டு போகிறோம். வாங்க, அப்படியே பைபாஸில் ஹைவேஸில் அப்படியே போயிட்டு ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பயணத்தில் ரொம்ப அதிகமான பயணத்தில் virinjipuram மார்க்கபந்தீஸ்வரரை பார்க்க வந்தாச்சு. கோபுர தரிசனம் பார்த்தீங்களா, கடை வீதியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆளுங்கள்லாம் வண்டிங்கெல்லாம் நிறைய இருக்குது. அப்போது கூட்டம் இருக்குது அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு உள்ளே போனால் நான் எதிர்பார்த்ததோட அதிகமாக கூட்டம். அங்கே இருக்கிற கூட்டம் மாதிரி நம்ம திருவனந்தபுரத்துக்கு கூட்டம் இங்கேயும் கூட்டம் தான் இருந்தது. அப்படியே பார்த்துட்டு சிவா சிவா சிவாய நம கடை வீதியெல்லாம் பார்த்துக்கின்னு என் பையன் வந்திருந்தான்னா இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு அடம் பிடிச்சி வந்துருவார். அவர் இட்டுக்கினே வரல. அது மேலே ஃப்ரெண்டு அவங்க பையனும் பொண்ணு இட்டுன்னு வந்திருந்தார். தம்பி மொத்தம் மூணு பைக்கில் வந்திருந்தோம். சிவாய நம ஓம். Maha Shivaratri, Maha Shivaratri கண் விழிக்கிறதுக்கான ஒரு நேரம். இங்கேருந்து முடிச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தோப்பாசாமி அவர்களை போய் பார்த்துட்டு அங்கேருந்து காங்கிநல்லூர் கோயிலுக்கு போயிட்டு காங்கீஸ்வரர் பார்க்குறோம். ஏன் காங்கீஸ்வரர் கோயில் எடுக்கணும்னா, அடுத்து வந்து அவர் கோயில் பற்றிய ஃபுல் டீட்டெயிலாக பதிவும் வரப்போகுது. அதனால் இதில் காட்டுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ நம்ம சீக்கிரமாக விரைவில் அவருடைய இதுவை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துன்னு வந்து உற்சவர் மூர்த்தி, அங்கே இருக்கக்கூடிய விரிஞ்சிபுரத்தில் இருக்கிற உற்சவர் மூர்த்தி.
மன்னிக்கவும், வறுமையில் இருக்கிற ஒரு கோயிலினுடைய உற்சவமூர்த்தி. எங்கேயோ ஒரு பழமையான ஒரு சிவன் கோயில் உடைய உற்சவமூர்த்தி. எவ்வளோ அழகாக இருக்காங்களா. சிவ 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 சிவாய நமஹோ. ஓம் நம சிவாய சிவாய நமஹோ. ஓகேங்க, மஹாசிவராத்திரி கண்ணு வச்சாச்சு. போயிட்டு பார்த்துட்டு சாமி காலையில் தரிசனம் பண்ண போகிறோம் குளிச்சுட்டு. ஸோ அவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ண பாருங்கள், இறைவன் அருள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.